அந்த கடந்த காலங்களில் அப்புறம் அந்த போராட்டத்தில் இருந்து கொண்டு
அது அந்த எங்கட வந்து தமிழில் இயக்கம் இருக்கிற காலப்ப.
வந்து அந்த வீட்டுக்கு தான் நாங்கள் வந்து நாங்கள்.
மற்றது நான் இந்த வேலையில் இல்லை, இப்போ நீங்கள் பார்க்குற வேலையில் நான் இந்த மண் போடுற வேலையில் அதில்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது வந்து மாங்குளம் கற்குவாரிக்க நிற்கிறோம். இங்கே வந்து நாங்கள் ஒரு உதவி திட்டம் செய்ய வந்திருக்கிறோம். இந்த உதவி திட்டம் வந்து ஒரு புலம்பெயர்ந்த உறவால் செய்யப்பட்ட ஒரு உதவி திட்டம். அதுக்கும் ஒரு முன்னாள் போராளி, துடையோட கால் இல்லாத ஒரு முன்னாள் போராளி என்ற குடும்பத்துக்கு அந்த உதவி செய்திருக்கிறோம். என்ன உதவி, எப்படி உதவி என்றதெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. காணொலியை ஃபுல்லாக பாருங்கள். நாங்கள் வந்த கிராமமும் வந்து இடமும் வந்து ஒரு முக்கியமான ஒரு இடம். இது வந்து உங்களோட பேரில் எல்லார மனசுலேயும் பதியப்பட்ட ஒரு இடம் தான். நிச்சயமாக நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க காணொலியை ஃபுல்லாக பார்ப்போம். நாங்கள் இப்போ மாங்குளத்துக்கெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம். இந்த மாங்குளத்தை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ளணும்னு சொன்னால் இந்த காணொலியை ஃபுல்லாக பாருங்கள். இதில் வந்து மின்சார பாவனையாளர் சேவை நிலையம் என்று போட்டுருக்குது. இதில் வந்து பாருங்க. அடுத்தது மாங்குளம் வந்து கடுமையான யுத்தத்தில் பாதிக்கப்பட்ட இடம் தான் இந்த மாங்குளம். ஒரு காலத்தில் வந்து இந்த மாங்குளத்தை பொறுத்தளவில் ஃபுல்லாக செத்தாக்குதல் அல்லது எறிகணைகள் விழுற இடங்கள் தான் கூடுதலாக. இப்போ நாங்கள் இந்த மாங்குளத்தை தான் உங்களுக்கு காட்டுறோம். மாங்குளம் எப்படி என்றதை பாருங்கள். நீங்கள் பார்த்த மாங்குளம் வேறையாக இருக்கும், அல்லது இப்போ வந்து மாங்குளம் வேறையாக இருக்கும். சரி, அப்படி தொடர்ந்து காத்திருக்கோம். நாங்கள் என்னத்துக்காக மாங்குளத்துக்கு வந்திருக்கிறோம்ன்றதையும் நாங்கள் சொல்கிறதுக்கு இருக்கிறோம். அப்படி எங்களோடய வாங்க. ஞாயிற்றுக்கிழமையோடைய கடைகள் கொஞ்சம் திறப்புகள் இல்லை. ஸோ நார்மலாக ரெண்டு கடை திறந்திருக்கிறோம். நாங்கள் மாங்குளம் பாடசாலை முன்னால் தான் வாரோம். பாடசாலை வலயம் முன்னால் என்று அடிச்சிருக்கிறாங்க. பாடசாலைக்கு முன்னாலாம் போய் கொண்டிருக்கிறோம். இந்த பாடசாலையில் படித்தாங்களா இந்த காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. பாருங்க, பாடசாலையில் அழகு. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதை விட பள்ளிக்கூடம் லீவு. இப்போ ஏழுக்கு வந்து டெஸ்ட் நடந்து கொண்டிருக்கிறதால லீவில் லீவு விட்டுருக்காங்க. இப்போ நாங்கள் மாங்குள சந்திக்கு கிட்ட வந்துட்டோம். இப்போ நாங்கள் ஏன் மாங்குளத்துக்கு போகிறோம்ன்றது தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல வாரோம். இதில் வந்து வலய கல்வி அலுவலகம் துணுக்காய், துணுக்காயில் வலய கல்வி அலுவலகம். இதில் பெட்ரோல் செட், லங்கா பெட்ரோல் செட் இருக்குது.
இதால வந்து டெக்கரேஷன் உங்களுக்கு தெரியும், நவம்பர் மாதம் மாவீரர் வாரம்ன்றதால வந்து மாவீரர் கௌரவிப்புகள் அல்லது மாவீரர் வந்து மூச்சு ஊற்றுறதுக்கான இதுகள் வந்து இங்கே செய்யப்பட்டிருக்குது. அந்த அடிப்படையில் மாங்குள சந்திலையும் வந்து அதுக்கான ஏற்பாடு செய்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், இப்போ நாங்கள் வந்து துணுக்காய் பக்கம் தான் திரும்ப போகிறோம். துணுக்காய் பக்கம் எப்படி வந்து அலங்கரிச்சிருக்கிறோம்ன்றதை நீங்கள் பார்க்கலாம். மிகவும் அழகான முறையில் அலங்கரிச்சிருக்கிறோம். ரயில்வே கடந்தான் போகணும். இந்த ஆட்டோ வார பாதையாலாச்சு, இது வார பாதையெல்லாம் நாங்களும் போகணும். ஆனால் ரோட் மோசம்தான் இந்த ரோட்டுன்னு. இங்கே பாருங்க எப்படி கிடக்குது. இந்த ரோட்டெல்லாம் போகணும் நாங்கள். இது கல்குவாரிக்கு போகுது இந்த ரோட்டுன்னு சொல்லினா படு மோசமான ரோட்டாக தான் கிடக்குது. நல்ல ரோட்டு இல்லை அது. ஏன் நாங்கள் இதுக்குள்ளால போகிறோம்ன்றது தான் இப்போ உங்களுக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். திடீரென்று நாங்கள் இருக்க போகிறோம். ஆனால் நாங்கள் போகிறதுண்டா உண்மையான ஒரு பக்கம் இருக்குது. அதை நீங்கள் காணொலியை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தான் என்னத்துக்கு அந்த ஊருக்கு வந்திருக்கிற மாங்குளம் கல்குவாரி என்ற இடத்துக்கு ஏன் வந்திருக்கிறோம்ன்றது உங்களுக்கு ஓரளவு தெரிய வரும். அவங்க வெட்டிட்டாங்க. சரியான படுமோசமாக கிடக்கு இந்த பாதை. மோட்டார் பைக்கில் ஓடுறது கஷ்டம்தான். இருந்தும் நான் வந்து ஒரு கையால் பிடிச்சு கொண்டு தான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். அடுத்து இந்த பகுதிக்கு வந்து விவசாயம் செய்திருக்கணும், வயல்கள் வந்து செய்திருக்கணும். ஆனால் அதுவும் வந்து சரியான முறையில் இல்லை. பாருங்க, வீதியெல்லாம் அப்படி இருக்குன்ட்டு படு மோசமான பாதையாக தான் போய்க்கொண்டிருக்குது. கல்குவாரிக்கு நாங்கள் ஏன் போகிறோம்னு இப்போ நீங்கள் யோசிப்பீங்க, ஏன் நாங்கள் போய்க்கொண்டிருக்கிறோம்னு சொல்லி. இதில் வந்து இந்த வீட்டுக்கு தான் நாங்கள் வந்து நாங்கள் உங்களை தான் கூட்டி கொண்டு போகிறோம். பாருங்கள், சைக்கிள் கொண்டு போயினோம்.
மாங்குளம் கல்குவாரி என்ற ஒரு இடத்துல நிற்கிறோம். இங்கே ஒரு முன்னாள் போராளியை தான் நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். இவருக்கு வந்து ஒரு கால் வந்து துடைக்கு மேலே வந்து இந்த இடத்துல துடையோட இல்லை, அடுத்த கால்லையும் வந்து பாரிய காயங்கள் இருக்குது. இந்த அன்னையை வந்து நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். ஆனால் நாங்கள் சும்மா வரல, சந்திக்க வந்து நாங்கள் ஒரு சைக்கிள் ஒன்று கொண்டு வந்திருக்கிறோம். அன்னைக்கு அந்த பிள்ளை படிக்கிற தம்பிக்கு வந்து கொடுக்கறதுக்காக, அவற்றை மகனுக்காக கொண்டு வந்திருக்கிறோம். அப்போ இந்த நேரத்தை நான் உங்களுக்கு சொல்லணும் என்னத்துக்காகன்னு சொல்லி, யாழ் மைந்தன் இதில் இருக்குது போர்ட் பாருங்க, பின்னுக்கு அவற்றை இது இருக்குது. யாழ் மைந்தன் இன்றைக்கு அவற்றை பிறந்த நாள் 23/11/2025, 41வது பிறந்த நாள். அவர் பிரான்ஸில் கொண்டாடி கொண்டிருக்கிறார். இந்த பிரான்ஸில் வந்து அவர் கொண்டாடி கொண்டிருந்தாலும் கூட இவற்றை சொந்த இடம் வந்து உண்மையில் நல்லூர் தான் இவற்றை சொந்த இடம். இவர் பிரான்ஸில் கொண்டாடி கொண்டிருந்தாலும் இவர் வந்து இந்த மக்களோட சேர்ந்து இந்த மக்களுக்காக தன்னை பங்களிப்பு செய்யணும், போரால் பாதிக்கப்பட்ட அந்த குடும்பங்களுக்கு ஏதாவது தான் செய்யணும் என்று சொல்லி தன் பிறந்த நாளை இந்த குடும்பத்தோட தான் கொண்டாடுறதுக்கு விரும்பியிருந்தார். அவர் யாராவது ஒரு குடும்பத்துக்கு நான் அந்த உதவியை செய்யணும், போரால் பாதிக்கப்பட்டிருக்கணும். அதுக்கும் உங்களுக்கு தெரியும், இந்த மாதம் வந்து கார்த்திகை மாதம், இந்த நாட்டுக்காக தங்களோட உயிர்களை அர்ப்பணித்த அந்த பிள்ளைகளை வந்து வணங்குற காலமாக இந்த காலம் இருக்கக்குள்ள இந்த சைக்கிள் கொடுபடுது. சரி, நாங்கள் அன்னைகிட்ட கேட்போம். யாழ் மைந்தன் அவருக்கு வந்து எனது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவர் நீடூழி காலம் வாழணும். தொடர்ந்து நாங்கள் உங்கள்கிட்ட நாங்கள் இப்போ கதைக்க இருக்கிறோம். நீங்கள் என்ன உங்களோட நிலப்பாட்டை சொல்லுங்கள்.
முதலாவதாக இன்றைய தினம் இந்த பிறந்த நாளை கொண்டாடுகின்ற நண்பர்களுக்கு என் சார்ந்தும் என் குடும்பம் சார்ந்தும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு அவர் நூறோடி வாழ வேண்டும் என்றும் இறைவனை பிரார்த்தித்து வாழ்த்து உங்களோடு நான் உரையாடலாம் என்று நினைக்கின்றேன். நான் கடந்த காலங்களில் எங்களோட இப்போ நான் என்னோடய சொந்த இடம் வந்து வவுனியா. அப்போ நான் அங்கே பிறந்து வளர்ந்து இப்போ இந்த கால போராட்ட காலங்களில் நாங்கள் குடும்பமாக சில சகோதரங்கள் படி பாதிக்கப்படுங்க. நான் வந்து என்ன ஒரு போராளியாக இந்த நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் சேவை செய்கின்ற நோக்கத்தோடு போராட்டத்தில் இணைந்து கொண்டேன். அந்த காலங்களில் நான் அந்த போராட்ட காலங்களையும் இன்னும் எனக்கு தரப்படுகின்ற கடமைகளை நான் சரியாக செய்திருக்கின்றேன் என்று நான் நினைக்கின்றேன். அந்த காலகட்டங்களில் கடும் யுத்த காலம் நடைபெற்றுக்கின்ற பொழுது நான் பல தடவை காயங்கள் களமுனையிலே காயப்பட்டிருக்கின்றேன். இறுதியாக பட்ட காயம்தான் என்னுடைய உடல் அங்கம் கால் இழந்தது ஒரு காரணமாக இருந்தது. அது என்னை பொறுத்தவரையில் நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் நான் போராடி அந்த கால்கள் இழந்தன்றது என்னை பொறுத்தவரையில் அது பெரிய ஒரு என்ன என் உடல் ரீதியான பாதிப்பாக இருந்தாலும் மன ரீதியாக நான் அதை பெரிய அளவு ஏற்படுத்திக் கொள்வதில்லை. அப்படி இருந்தும் நான் அப்புறம் அந்த கடந்த காலங்களில் அப்புறம் அந்த போராட்டத்தில் இருந்து ஓட்டு அப்புறம் நான் எனக்கு வயதும் அதுக்குரிய திருமணத்துக்கான வயது வந்த பிறகு நான் மாங்குளத்தில் வசிக்கின்ற கலைமதி என்பவரை நான் விரும்பித்தான் திருமணம் செய்தேன். திருமணம் செய்து 3 பிள்ளைகள் இருக்கின்றார். மூத்தவர் ஏழு படிச்சுட்டு இருக்கிறார், மற்றவர் பேல் படித்து கொண்டிருக்கிறார், இப்போ டெஸ்ட் எழுதுகிறார். மற்றவர் 3ஆம் மகன் 4ஆம் ஆண்டு படிக்கின்றார். அப்போ இறுதி கட்டங்களில் எப்படி நிறைய கஷ்டங்களை சந்தித்து முள்ளி வாய்க்கால் மட்டும் போய் இப்போ அங்கேருந்து நாங்கள் அருணாச்சலம் முகாமை கொண்டு செல்லப்பட்டு நான் அங்கே போயிருந்த உடனேயே புனர்வாழ்வு ஒரு சின்ன விசாரணை இருக்குன்னு சொல்லி அழைத்து சென்று கிட்டத்தட்ட 2009ஆம் ஆண்டு என்னை கொண்டு போனது விசாரணை. கிட்ட 2012ஆம் ஆண்டு 4ஆம் மாதம் அந்த காலகட்டத்தில் நான் புனர்வாழ்வு பெற்று விடுதலையாகி வந்தேன். விடுதலையாகி வெளியில் வந்த பொழுது நிறைய கஷ்டங்கள். இங்கே வீட்டு திட்டங்களை அரசாங்கம் வீடு திட்டம் கொடுத்தது, அது குறைபாடுகள், பிள்ளைகளோட கல்வி நிலை கடும் பிரச்சனை. அப்புறம் எங்களோட ஒய்ஃபும் வந்து நிறைய கஷ்டங்கள் மத்தியில் தான் அந்த பிள்ளைகளை வளர்க்குறது, என்னையும் பார்க்க வர்றது இருந்தது. நான் பிறகு வந்து சொல்லனா துயர்கள் தான் என்னுடைய காலங்களில். நான் அந்த பிள்ளைகளை பார்க்க வேண்டும், அவர்களை படிப்பிக்க வேணும் என்று நிறைய கஷ்டங்கள் பட்டிருக்கின்றேன். வேலைகள், வாச்சர் வேலை என்றான சமையல் வேலை, ரயில் ரோட் வேலைகள், அப்படி கொழும்புல தங்கியிருந்த வேலைகள், அப்படி நிறைய வேலைகள் செய்திருக்கிறேன். அப்படி காலம் இல்லை.
இந்த காலையில்
கிட்டத்தட்ட நான் வெளியில் வந்த பொழுது, நான் 2012ஆம் ஆண்டு வெளியில் வந்த பொழுது, ரிலீஸ் ஆகி வந்த பொழுது ஒரு வேலை வாய்ப்பு இல்லை. அப்போ ரயில் ரோட் வேலை தான் நடந்து கொண்டிருந்தது. இங்கே மோமந்திலேருந்து காங்கேசன்துறை மட்டும் நடந்தது. அப்போ நான் ஒரு தெரிஞ்சவரோட கதைச்சி அப்போ அவங்கள அந்த கொம்பனி சிங்க வெள்ள இவங்க இந்தியன் தான் அதை செய்தது. அப்போ அவரோட கதைச்சி அப்போ எங்களுக்கு அந்த வேலை செய்ய இயலாதுன்று அப்படி இருந்தது. அப்படி நான் அதை செய்வேன்னு சொல்லி நான் அதை வேலை செய்தேன். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் யாழ்ப்பாணம் ஸ்டேஷன் மட்டும் நான் வேலை செய்தேன்.
உங்களுக்கு துணையோட கால் இல்லை, அவங்க ஒண்ணுமே கதைக்கலையா?
இல்லை இல்லை, ஒன்றுங்க, அதுக்குரிய வேலைகள் தருவாங்களே, அதில் கிரிஸ் அடிக்கிற வேலைகள் இருக்குது, அந்த கிளிப்பு கொடுக்குற வேலைகள் இருக்குது, அதுகளை பார்த்துருவாங்க.
அதுக்குரிய அதெல்லாம் பார்த்துருவோம். இருந்தாலும் எல்லாம் கஷ்டம் இல்லை.
அவர் பாதிக்கப்பட்டதுதான் கால்.
கஷ்டம் அப்படி இருக்கக்குள்ள தான் அந்த அந்த கல் அண்டுபட்டு இந்த பக்கத்தில் ஒரு பிரச்சனை வந்து கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் இருக்குன்னா அப்புறம் எல்லாம் அது ஓரளவுக்கு ஏதோ ஒரு காலங்களில் அப்படியெல்லாம் கடந்து ஓடிட்டு, ஆனால் ஓரளவுக்கு இழுத்து கொண்டு வந்து நான் பிறகு இப்போ இந்த நீங்கள் பார்க்குறீங்க, இப்போ இந்த மரங்கள் இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் வந்து நான் யாரையும் குடிச்சோ அல்லது காசு கொடுத்தோ அப்படியெல்லாம் செய்யலை,
கால் அண்டுபட்டு.
நீங்களா செய்யுது?
நானாக செய்தது தான். எந்த மரம் கண்ட பார்த்தாலும் ஒன்று நான் வச்சிருப்பேன், இல்லை வச்சிருப்பேன்.
அதான்
மறுபடியும் நாங்கள் இது இல்லாமல் காசு கொடுத்து செய்யலை. இப்போ நான் யோசிப்பாங்க, இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கள் எல்லாம் நல்ல கூடிய ஆட்களும் அந்த அப்படியான இது இல்லை. ஆனால் இப்படி செய்தபடியாக இப்போ இந்த என்னுடைய குடும்ப வாழ்க்கையை கொண்டு போகிறதுக்கு அது இலகுவாக இருக்குது. அப்போ எங்களை
முன்னுக்கே நீங்க கஷ்டப்பட்டபடியா இப்போ கொஞ்சம்
கஷ்டப்பட்டது. நாங்கள் 8 சகோதரங்கள். நாங்கள் 3 பேர் போராளிகள்.
உங்க குடும்பத்துக்கு 3 பேர்.
3 பேர். அண்ணன் வீரச்சாவரஞ்சார், லெப்டினன்ட் செவ்வண்ணன்னு சொல்லி இந்த இயேசுக்குள்ள 2099ஆம் ஆண்டு மாங்குளத்தில் வீரச்சாவரஞ்சார்.
என்ன பேர்?
செவ்வண்ணன், லெப்டினன்ட் செவ்வண்ணன் சொல்லி மூந்த குமுத நாக்கள் உண்டது.
உண்மைதான்
அப்புறம் தம்பியோடு இருந்தார், அவரும் கலாவினோடு இருந்தவர். 2 பேர் அவர் மாத்திரம் இல்லை, அவரும்
உங்களோட குடும்பத்துக்கு 2 பேர் வீரச்சாவர்.
2 பேர். அப்போ இன்னொரு தம்பி தான் இடைக்கிட வருவார், இந்த வேலையில் அப்படி செய்து தருவார். அப்போ இந்த காலங்கள் சூழல் என்னோட கஷ்ட காலம் தெரியல. அவர் அப்போ குவைத் நாட்டுக்கு போகிறதுக்காக வெளியிட்டு ஒரு 3 வருஷத்துக்கு முதல் இங்கேருந்து எல்லாம் போய் 11ஆம் தேதி அங்கே போய் இறங்கிட்டார். போய் 12ஆம் தேதி வேலையெல்லாம் முடிச்சு 13ஆம் தேதி வேலைக்கு போய் வந்தவர் திடீர்னு ஏதோ அவரோட உடல்நிலை பிரச்சனையோ ஏதோ தெரியல, அங்கே மோசம் போயிட்டார்.
அவர் அங்கே மோசம்.
ஓ, அங்கே மோசம். அப்படியே இந்த குடும்பங்களில் நிறைய பிரச்சனைகள் தான். ஆனால் அதை நான் அதை வெளிப்படுத்தி கொள்றது இல்லை. மற்றது நான் அதை என்னுடைய கஷ்டம் இருக்குன்னு நான் திரும்பாம அப்படி இல்லை. நான் அவங்களோட பழகினா என்ன என்னுடைய வேலைகள் அதுகள் என்று சொல்லி கூட நிறுவனங்களில் போய் கஷ்டம் என்று சொல்ல நான் இப்போ இப்போவும் எங்களுக்கு வயல் ஒரு ஏக்கர் இருக்குது, அது செய்திருக்கிறேன். அதுக்கெல்லாம் வரம்பு சேர்க்கிறேன் என்ன, அதிலெல்லாம் ஆட்கள் சம்பளம் பிடிக்கிறதில்லை. உழவுக்கு மட்டும் டிராக்டர் பிடிக்கிறது. நான் தான் அந்த வேலையில் விதைச்சா என்ன எல்லாம் செய்வேன். அந்த அடிப்படையில் பொதுவாக சொல்ல போனால் அந்த அந்த காலங்களில் எங்களோட இருந்த ஒரு நிறைய பேர் இருக்கிறார்கள். அப்போ எங்களோட செயல்பாடுகள் அவருக்கு தெரியும். அந்த அந்த தலைவற்றுடைய அந்த ஒரு அந்த நிறைய கஷ்டங்களை சந்திச்சிருந்தாங்க தானே. முல்லைத்தீவு இந்த பூநகரி சண்டையிலேருந்து இப்படி இதே மாதிரிலாம் நிறைய கஷ்டங்களை போட்டு ஒன்றும் இந்தியா இந்த 95ஆம் ஆண்டு சூரியகர் முடியும் வந்து நிறைய கஷ்டம் தானே. எங்கள் போராட்டத்துக்குள்ளேயே எங்களுக்கு சாப்பாடு ரீதியாக சரியான கஷ்டம் இருந்தாலே அதை கூட அவ்வளோ பேர் இருக்கிறதுக்குன்னு அதை அவர் வெட்டியாளுக்குள்ளே என் சாதாரண எனக்கு அதை ஏன் வெட்டியாள் போகலான்ற ஒரு மனநிலை எனக்கு இருக்கு.
உள்ளவள
நேரடியாகவே சொல்லணும் வேண்டாம். அப்போ இருந்த சூழல் சந்தோஷம் உண்மையிலேயே அந்த காலங்களில் நான் இதுக்குள்ளே இந்த கடன் என்னன்றதை கூட தெரியாமல் தான் இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கடனாக தான்
எல்லா இடத்தையும் கடன் தான், சுற்றி சுற்றி கடன் தானே.
கடைக்காரர்கிட்ட போட்டாலும் கடன் தான், உழவுக்கு போனால் டிராக்டர்காரனும் கடன் தான். பட் அந்த அந்த இழுத்துக்கோ இப்போ எங்களோட முயற்சியும் கொஞ்சம் கூட நாங்கள் இருக்கணும். நாங்கள் எல்லாருமே வந்து எல்லா உதவிகளும் கிடைக்கணும்னு பார்க்குறோம். நாங்கள் எங்களை வார உதவி எனக்கு வரும், வரட்டும். ஆனால் நான் என்னுடைய சொந்தமான பங்களிப்பு நிறைய இருக்குது தானே, அது நான் கைவிட மாட்டேன். இப்போ முதல்ல இன்னொரு ஆள் காணியில் கச்சான் போடுறோம் அப்படி அந்த வேலையில் நானே செய்வேன், நானே புல் விடுங்குவேன்.
இது எனக்கு தெரியும், இந்த ஊரில் உள்ள இங்கே உள்ள ஆட்களை விசாரித்து பார்த்தா நான் ஒரு பொய்யான தகவலை சொல்ல வேண்டியதில்லை. நல்லா உங்களுக்கும் நான் ஒரு நன்றி சொல்லணும். எப்படி என்ன தேடி பிடிச்சி இவ்வளோ தூரம் நீங்கள் உங்களும் எல்லாருமே குடும்பங்கள், பிள்ளைகள், மனைவிகள், அப்பா அம்மான்றதுக்குள்ள எல்லாருக்குமே இந்த டைமை ஒதுக்குறதே உங்களுக்கு ஒரு சில நேரங்களில் ஒரு கஷ்டமாக இருந்திருக்கும், அந்த தம்பிக்கும் ஒரு கஷ்டமாக இருந்திருக்கும். அதெல்லாம் அப்பால் பட்டு நீங்கள் என்ன தேடி வந்திருக்கிறீங்கன்னா உண்மையிலேயே நீங்கள் அர்ப்பணிப்பான ஒரு செயல்பாட்டோட ஒரு அமைப்பில் இருந்திருக்கிறீங்க. அந்த இது எங்களை எப்போ மாறாது, மாற மாட்டோம்.
சரி, ஓகே. இப்போ நீங்கள் உங்களோட அனுபவம் முக்கியமான அனுபவம். உங்களை விட முக்கியமான அனுபவத்தை பெற்றால் தான் உங்களோட வைஃப்.
என்ன வச்சு இழுத்து கொண்டு போறேன்னா அவருக்கு பெரிய கஷ்டம்தான்.
கஷ்டம்.
என்றால் நான் என்ன இப்போ சில நான் ஒரு வேலையை செய்துட்டு வந்தால் இதில் காலை கழட்டி போட்டு வச்சுட்டு எனக்கு ஒலிம்பில் தண்ணியை கொண்டு தான்னு சொல்லுவேன், டொய்லெட்டுக்கு தண்ணியை கொண்டு வந்தான்னு சொல்லுவேன். நான் கூட அப்படி நான் செய்ய விரும்பல. இப்போ சில நேரங்களில் செய்கிறது தான் இல்லைன்னு சொல்லி இல்லை. இப்போ நாங்கள் ஆம்பளையில் இருந்தாலும் நாங்கள் பிள்ளைகளை ஏற்றுக்கொள்ளத்தானே வேணும். அவைக்கும் மனநிலையில் அவையிலும் ஒரு மனித இதுகள் தானே பெண்கள் இருந்தாங்க. அப்போ அதுக்குரிய மரியாதையில கொடுக்குறோம். சில நேரங்களில் எங்களுக்கு குடும்பத்தில் சஞ்சல சட்டைகள் வாரது தான் நானும் பேசுவோம், கொஞ்சம் சரிசமாகவும் பேசுவோம்.
சொன்னால் நான் இவரை 2001ஆம் ஆண்டு தான் லவ் பண்ணி கல்யாணம் கட்டினேன். அப்படி இருக்கைக்குள்ள அவ அந்த எங்கட வந்து தமிழில் இயக்கம் இருக்கிற காலப்பகுதியில் வந்து நாங்கள் உழைச்சாலும் எங்களுக்கு அதை சாப்பாட்டுக்கோ பிள்ளை இந்த இதுக்கோ காலத்தை நாங்கள் கொண்டு இழுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஆனால் இப்பத்திய அரசாங்கத்தின் காலத்தில் இங்கே எவ்வளோ நாங்கள் எங்களால் கஷ்டப்பட்டாலும் அதை தாக்காட்ட முடியாத சூழ்நிலை இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இவர் தடுப்பில் இருக்கைக்குள்ள நான் நிறைய இந்த கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கிறேன்.
கஷ்டங்கள்.
மற்றது உடுப்பு செலவுகள் 3 வருஷம் மண்டைகளை தெரியும். இப்போ அம்மாவுக்கும் அப்பா இல்லை, அப்போ அம்மாவையும் பார்க்க வேண்டிய சூழ்நிலை. அப்படி இருந்து நான் நிறைய கூலி வேலைகளுக்கெல்லாம் போயிருக்கிறேன். ஒரு உதாரணம் கச்சானுக்கு மண் அணைக்கணுமோ இல்லாட்டிக்கு மிளகாப்பழம் பிடுங்கணுமா அப்படி போய் உழைச்சி பிள்ளைகளையும் பார்த்து கொண்டு இவருக்கும் அங்கே தேவையான சாமான்கள் வேண்டி கொண்டு போகணும். உடுப்புல இருந்து சாப்பாடுகள், ப்ரஷ்ஷு, சிக்னல், அது இதுகளெல்லாம் வேண்டி கொண்டு போகிறேன். நான் போய் இனியில இந்த துன்பத்தை தான் நானும் அனுபவிச்சிருக்கிறேன். உடல் ரீதியாகவும் மெயின் பண்ண இல்லை. என்னென்னு சொன்னால் என் குடும்பம், நான் வந்து யாருக்காகவும் வாழலை, என் பிள்ளைகளுக்காகவும் என் மனுஷனுக்காகவும் வாழ்கிறேன்ட்டு நான் அதை போய் தண்டாமல் மனசில் போட்டு தண்டாமல் இருந்திருக்கிறேன்.
அது சரி.
அவருக்கு சொல்கிறேன், உண்மையாகவே அவர் அந்த தன் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டு இருந்தாலும் உண்மையாக எங்களுக்கு இந்த ஒரு சைக்கிளை உதவி செய்ததுக்கு அவருக்கு நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இந்த 2 பிள்ளைகளும் கிட்டத்தட்ட நடந்து தான் ஸ்கூலுக்கு போகிறது. சில வேளை லேட்டாகினா வெளியில் நிற்க வேண்டிய சந்தர்ப்பமும் வரும். ஆகவே இந்த சைக்கிளை எனக்கு தந்ததுக்கு கோடி புண்ணியம் அவருக்கு. இப்போ 2-3 நாள் கிளாஸு கூட என் பிள்ளை அடுத்த வருஷம் ஸ்காலர்ஷிப் கிளாஸ் நடக்குது, சைக்கிள் இல்லாதபடியாக போக இல்லை, கிளாஸுக்கு போக இல்லை.
போகல, கிளாஸு போகல.
இப்போ எனக்கு இந்த சைக்கிள் கிடைச்சதே சந்தோஷமா இருக்கு. நான் இனி நாளையிலிருந்து இந்த பிள்ளைய கொண்டு போய் ஸ்கூலுக்கு கிளாஸுக்கு விடுவேன்.
உண்மையில எங்களுக்கும் ஒரு சந்தோஷம் இப்படியான சூழலுக்கு இருக்கிற பிள்ளைகள் படிக்கத்தானே வேணும்.
என்னன்னு சொன்னால், ஆனால் அந்த பிள்ளைகள் வந்து கொஞ்சம் கட்டிக்கார பிள்ளைகளும் பிரச்சனை இல்லை, ஒரே தரத்தில் ஓஎல் பாஸ் பண்ணி ஏஎல் படித்து அப்படி படித்து கொண்டு தான் இருக்குதுகள்.
கொஞ்சம் என்னென்னா நானும் சில அவருக்கு
இப்போ 5ஆம் ஆண்டு அடுத்த வருஷம் அவரை இனி டியூஷனுக்கு அங்கே அஞ்சாண்டு விடுறேன்டாலும் சைக்கிள் மிக முக்கியம். அந்த தம்பிக்கு என் மனமார்ந்த நன்றிகள் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்ளுகிறேன், நன்றி என்று.
எங்களுக்கு இந்த சைக்கிள் கிடைச்சது ரொம்ப சந்தோஷம். இனி எங்களுக்கும் படிப்புக்கு சைக்கிள் இல்லாமல் தான் இருந்தேன். நான் இப்போ சைக்கிள் கிடைச்சதா ஸ்கூல் சைக்கிள் போயிட்டு வருவேன். தம்பியும் நானும் ஸ்கூல் கொண்டு போய் விடுவேன். இந்த எங்களுக்கு உதவி செஞ்ச அந்த யாழ் மைந்தன் அண்ணாக்கு இனி பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறேன்.
அண்ணன் இந்த தோட்டத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். இதுதான் ஒரு தோட்டம். பாட்டோட வரலாமா? சரி, ஓகே. ஏண்டா பாருங்க, அவர் இப்படித்தான் நடந்த ஒரு தோட்டத்துக்கு வந்து வேலை செய்கிறார். தக்காளி கண்டு வச்சிருக்கு. அடுத்தது
எங்களோட மண் வந்து இது கூட நாங்கள் அந்த எங்களோட காணி வந்து வயலுக்குரிய காணி தான். நான் ஒரு சிறு பகுதியை அந்த மண் போட்டு உயர்த்தி வச்சுருக்கேன். நாங்கள் சிறு பயிற்சி செய்கிறது. அந்த இதில் கத்தாழ நட்டுருக்கிறோம். ஒரு மிளகா மேடம் மூட்டை மிளகா கொண்டு வைக்கிறது வச்சிருக்கிறோம். இது எங்களுடைய சும்மா நாங்கள் எங்கள் தேவைக்கும் பயன்படுத்துவோம். மேலதிகமாண்டா விற்பனை செய்கிறது. தோட்டங்கள் பெருசாக செய்கிறது. இப்போ இந்த தைக்கு பிறகு தான் இதில் கச்சான் போடுற வேலையில் செய்வோம். எங்களுக்கு செம்பாட்டு காணி இல்லை. மற்றது நான் இந்த வேலையில எல்லாம் இப்போ இதில் நீங்கள் பார்க்குற வேலையெல்லாம் நான் இந்த மண் போடுற வேலையில் அதில் நான் தான் எல்லாம் செய்கிறது. பிள்ளைகளும் வீட்டுக்காரரும் வந்து சப்போர்ட் பண்ணி தருவா. அவள் கொஞ்சம் இந்த கத்தாழையில் அவள் தான் கூட மெனக்கிறது. அதில் இந்த மண்ணுகள் செட் பண்ணி கொடுக்குற அந்த வேலையை நான் செய்து கொடுப்பேன். மற்ற எல்லா வேலையுமே நான் செய்வேன். நம்ம தென்னை நடணுமா, மரம் நடணுமா, புல்லு எடுக்கணுமா, எல்லா வேலையுமே நானே செய்வேன். அதுக்கு சம்பளம் கொடுத்து யாரையும் பிடிச்சி அப்படிலாம் நாங்கள் மேலதிகமான செயல்பாடுகள் செய்கிறதில்ல. எல்லாமே நானே எல்லா வேலையுமே நான் செய்வேன். ஒய்ஃப் கொஞ்சம் கூட சப்போர்ட் பண்ணி தருவேன். இப்போ சொன்ன விஷயம் 100க்கு 100 உண்மையான விஷயம் தான்.
இருந்தது. சரியா, இருமல் கொஞ்சம் இருக்குது. அப்போ அதுக்காக இது வந்து இந்த இலை வந்து கற்பூரவள்ளி. இது சாப்பிட்டா நல்லா இருக்கும். இருமல் பாருங்க, சளி குணத்துக்கு நல்ல பொருளா. அதெல்லாம் நான் சாப்பிட போகிறது. இதில் இருக்கிற வெற்றிலை கொடியா பாட்டாவோட போகக்கூடாதுக்கு. கிடக்கு பாருங்க, இது என்ன காயண்டு? இது என்ன காய் என்னது? மணல் சீத்தாவா? இது என்னடாப்பா இது? இங்கே பாருங்க, இது மணல் சீத்தாவா? உங்களுக்கு தெரியுமா? யாரும் தெரிஞ்சா சொல்லுங்க.
நான் அங்கேருந்து பார்த்து கொண்டா இருந்தேன் அந்த காய், இது என்ன காயிட்டு?
அதான் இது எல்லா இடம் இருக்குது.
ஆ, இந்த இதில் நிற்குது.
நான் இதுக்கு முதல்ல வச்ச பெரிய மரம் காய்க்கல, இந்த சின்ன மரம் காய்க்கல.
சின்ன மரம் காய்ச்சிருக்குது.